ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக லான்ச் ஆன 2024 கிரெட்டாவோட மாடல் தான் வந்து வாக்கரவுண்ட் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா டாப் மாடல். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஹெட்லைட் ரெண்டுமே வந்து எல்இடி, மேலே இருக்கிறது ஹை பீம், கீழே இருக்கிறது வந்து லோ பீம். இது வந்து ஃபுல் எல்இடியில் கொடுத்துருக்காங்க, ஹாலஜனே கிடையாது. மேலே வந்து இண்டிகேட்டரும் எல்இடி தான். இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்எல் வந்து ஃபுல்லாக ஸ்டிப் மாதிரி வருது, இதுவும் எல்இடி தான். சென்ட்ரா ஹுண்டாய் லோகோ வந்து தெரியாத மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா கேமரா கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் லுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. பழைய கிரெட்டாக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா லுக் வைஸ் வந்து ஃப்ரண்ட் வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்குது. பழைய வந்து இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டல்லாக இருக்கும். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அது வென்யூவோட அப்டேட் மாடல் மாதிரி தான் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சைட் லுக் பாருங்கள், ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வீல் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து டைமண்ட் கட் அலாய் வீல் தான் கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா R17. அதே மாதிரி இதில் ஒரு அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா 4 டிஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்க் பிரேக் தான் கொடுத்துருக்காங்க, ட்ரம் பிரேக் கிடையாது. பழைய வண்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டிஸ்க்கு பேக் ட்ரம் வரும். பட் ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் 4 வீல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்க் பிரேக் தான் கொடுத்துருக்காங்க. உள்ளே போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெக்வஸ்ட் சென்சார் கொடுத்துருக்காங்க. இது வந்து டாப் மாடல்ன்றதால ரெக்வஸ்ட் சென்சார் வருது. உள்ளே வந்து லுக் பாருங்கள், ஒரு ப்ரீமியமான கார் எப்படி இருக்குமோ அதே மாதிரி லுக் இருக்குது. நீங்கள் வந்து இப்போ ஆடி பிஎம்டபிள்யூலாம் போகிறீங்களோ அதோட லுக் எப்படி இருக்குமோ அதே ப்ரீமியம்னஸ் வந்து அப்படியே வந்து ஒரு ஹுண்டாய் காரில் கொடுத்துருக்காங்க. ஹுண்டாயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் வந்து சூப்பராக இருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கம்ஃபர்ட்டு. இந்த கார் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபியூச்சர் லோடு தான் சொல்லணும். சீட்ஸ்லாம் பாருங்கள், ஃபுல்லாக லெதர் சீட்ஸ் தான். இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு வந்து வென்டிலேட்டர் சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு வாக் அரவுண்ட் மாதிரி பாருங்கள், உள்ளே வந்து எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதுதான் டிரைவர் காக்பிட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் டிரைவர் காக்பிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளைட்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பேக்கில் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து 2 பேர் உட்காரது இல்லாமல் 3 பேர் உட்காந்தாலும் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். லெக் ரூமு, நீ ரூமு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக கொடுத்துருக்காங்க. சென்டராக வந்து ஆர்ம் ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா உள்ளே உட்காரும் போது பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பட் ஆனால் இதில் உட்காந்திங்கன்னா நல்ல ஸ்பேஸ் இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா 6'1", நான் உள்ளே உட்காந்தா எப்படி இருக்கும் அப்படின்றது பார்த்தாலே தெரியும். நான் உள்ளே உட்கார முடியும்னா அப்போ எல்லாராலையுமே உட்கார முடியும். அதை நெக்ஸ்ட்டு பார்ப்போம். ஜஸ்ட் ஒரு வாக் அரவுண்ட் மாதிரி பார்த்துருவோம். டோர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குது. பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் எல்இடியில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஹுண்டாய் லோகோ வந்து பார்த்தீங்கன்னா தெரியாத மாதிரி இலுமினேட்டடாக கொடுத்துருக்காங்க. இது வந்து ஹுண்டாய் பார்த்தீங்கன்னா அவங்க ஹெட் ஷேப்பை வந்து இந்த லைட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. ஆக்சுவலாக பார்த்தா நல்லா தான் இருக்குது. ஃபுல் எல்இடின்றதால பார்த்தீங்கன்னா நைட்டில் வந்து சூப்பராக இருக்கும். இந்த லோகோ பாருங்கள், சுத்தமாக தெரியவே இல்லை. நெக்ஸ்ட் சைட் லுக் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. செம்ம நீட்டாக இருக்குது, செம்ம எலகன்ஸாக இருக்குது, ரொம்ப ஷார்ப்பாகவும் இருக்குது. ஃபியூவல் டேங்க் வந்து லெஃப்ட் சைடு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி டோரில் இருக்க ஸ்பீக்கரை பார்ப்போம். ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா போஸ் ஸ்பீக்கர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து சவுண்ட் சிஸ்டம் வந்து சூப்பராக இருக்கும். இது அடிச்சுக்கிறதுக்கு வேறு எந்த காருமே இருக்காது. ஏன்னா இந்த செக்மெண்ட்டில் இந்த மாதிரி கொடுக்குறது பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் கிரெட்டாவில் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு உள்ளே உட்காந்து காட்டுறேன் பாருங்கள். நான் வந்து 6'1 ஹைட்டு. எனக்கு உள்ளே உட்காரும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட கஷ்டமாகவே இல்லை, ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. என் தலையும் இடிக்கலை. மேலே பார்த்தீங்கன்னா பேரனாமிக் சன்ரூஃப் தான் கொடுத்துருக்காங்க ஃபுல்லாக. எனக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஜான் அளவுக்கு வந்து கேப் இருக்குது. சென்ட்ரா ரியர் பேசஞ்சர்ஸ்க்குன்னு சொல்லி 2 ஏசி வென்ட் கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜிங் போட்டும் கொடுத்துருக்காங்க. ஒன்று கொடுக்காம 2 கொடுத்துருக்காங்க. ஸோ that 2 phone வந்து சார்ஜ் போட்டுக்கலாம். இது இல்லாமல் வந்து ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் பாருங்கள் எவ்வளோ கேப் இருக்குன்ட்டு. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா மேக்சின் ஹோல்டரும் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் டிரைவர் காக்பிட் இங்கேருந்து பார்க்கும்போது லுக்கு சூப்பராக இருக்குது. இன்னும் வந்து டிஸ்பிளேலாம் ஆன் ஆச்சுன்னா இன்னமும் சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு உள்ளே உட்காந்து பார்ப்போம். டோர் ஓப்பன் பண்ணோடனே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. உள்ளே உள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம ஃபீல் கிடைக்குது. மற்ற கார்ஸ்லாம் இந்த மாதிரி கிடைக்குமான்னு தெரியல. பட் ஆனால் அது வந்து ஃபுல்லாக ஃபியூச்சர் லோடராக இருக்கிறதால வந்து சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து பாருங்கள், அந்த லெதர் ஃபுல்லாமே லெதர் தான். ஸ்டேரிங்கும் லெதர் ரேப்பு தான், சீட்டும் லெதர் ரேப்பு தான். இதெல்லாம் வந்து வென்டிலேட்டர் சீட்டுன்றதால குஷனும் சூப்பராக இருக்குது உட்காரும் போது. அந்த டிஸ்பிளே பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. நான் டோரை வந்து லாக் பண்ணல, இதனால அது எப்படி தெரியுதுன்னு பாருங்கள். எந்த டோர் ஓப்பனாக இருக்கோ அந்த டோர் மட்டும் தெளிவாக தெரியுது. ஸ்டேரிங்கில் லெஃப்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா மீடியா கண்ட்ரோல்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா க்ரூஸ் கண்ட்ரோல், லேன் அசிஸ்டன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் பேடல் ஷிஃப்டர்ஸும் வருது. நம்ம கியர்ஸை வந்து இங்கேயே அப் பண்ணிக்கலாம், டவுன் பண்ணிக்கலாம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஃபீச்சர் தான். நெக்ஸ்ட் பாருங்கள் எப்படி இருக்குன்ற டிஸ்பிளே. இது வந்து பார்த்தீங்கன்னா 10.25 இன்ச் டிஸ்பிளே ஆக்சுவலாக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இதுவாக கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி கண்ட்ரோல்ஸ் ஃபுல்லாமே வந்து டச்சில் கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுவிட்சஸ்லாம் ப்ரீமியமாக இருக்குது. ஒரு சில சுவிட்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா சரியாக வேலை செய்யாது. பட் ஆனால் இதில் வந்து எல்லா சுவிட்சஸும் ப்ரீமியமாக இருக்குது. கியர் லிவர் பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் இது எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவ் மோடு, ட்ராக்ஷன் கண்ட்ரோல் வந்துடுது. இது இல்லாமல் வந்து பார்க்கிங் வந்துடுது. அது இல்லாமல் வந்து ஆட்டோ ஹோல்டு இருக்குது. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வென்டிலேட்டர் சீட் கண்ட்ரோல்ஸும் கொடுத்துட்றாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ம் ரெஸ்ட் வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேஷியஸாகவும் இருக்குது. ரெண்டு பாட்டில் வந்து ஹோல்ட் பண்ணலாம். க்ளவ் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கூல்டு க்ளவ் பாக்ஸ் தான். மேலே வந்து பாருங்கள் ஒரு ஏரோப்ளைனில் இருக்க மாதிரியே வந்து டிசைனை கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக ரொம்ப ஃபினிஷாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து டேஷ் கேமும் வருது. ஃப்ரண்ட்டு டேஷ் கேம் பேக்கையும் எடுத்துக்கலாம். ஐ மீன் வந்து ஃப்ரண்ட்டு அதே மாதிரி செல்ஃபி மாதிரியும் எடுத்துக்கலாம். சைட் மிரர்ஸ் வந்து வார்னிங்கும் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் வந்து வண்டி வந்து கிட்ட வருதுன்னா அந்த இடத்துல வார்னிங் வந்து ரெட் கலரில் பிளிங்க் வர மாதிரி. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஸ்டாப் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஹெட்லைட் லெவலெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஹை லெவலில் பார்க்கும்போது கார் வந்து ஃபுல்லி வந்து ஃபீச்சரோட தான் இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த செக்மெண்ட்டில் கிரெட்டாவை அடிச்சுக்கிறதுக்கு வேறு எந்த கார் இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். For more videos like this நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks friends.